ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். நம்ம வந்து இப்போ ஒரு நாலு நாளா சந்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம் எல்லாருமே. ஆஹ் பொது தனியன்கள், திருப்பல்லாண்டு, கண்ணிநுண் சிறுத்தாம்பு வரைக்கும் போயாச்சு நம்ம. இதெல்லாம் எப்படின்னாக்க ஒரு படிப்படியா வந்து திருவாய்மொழி சந்தை ஆரம்பிச்சுக்கணுன்றதுக்காக. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நம்ம அதோட அர்த்தத்தை, பொது தனியன்களோட அர்த்தத்தை கொஞ்சம் சேவிக்கலாம்னு ஒரு ஆசை. நம்ம வந்து முதல்ல ஆரம்பிக்கிற பொது தனியன் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பொது தனியன் ஸ்ரீ சைலேஷ தயா பாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்ய ஜாமாத்ருமுனிம். இது வந்து நம்ம நம்மளுக்கு தெரியும். ஸ்ரீ ரங்கநாதர் நம்ம நம்பெருமாளே வந்து ஆஹ் சுவாமி மணவாள மாமுனிகளோட சிஷ்யரா வந்து அவருக்கே தனியன் வாசிச்சது இங்க ஸ்ரீரங்கத்திலேருந்து. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம சாரதி சுவாமியும் சொன்ன மாதிரி எல்லா ஆஹ் சாஸ்திரங்களிலும் எப்படி வேதமானது கொண்டாடப்படுறதோ அதே மாதிரி ஆழ்வார் சாதிக்கிற எல்லா அனைத்து திவ்ய பிரபந்தங்களிலும் ரொம்ப ஆஹ் திவ்ய அர்த்தங்கள் கொண்டது நம்ம திருவாய்மொழி. அதனால்தான் திருவாய்மொழியிலேருந்து ஆரம்பிக்கிறோம் நம்ம. ஆழ்வாரே எப்படி கொண்டாடுறாருன்னா திருவாய்மொழிய ஆஹ் தொண்டர்க்கு அமுது அப்படின்னு கொண்டாடுறார் இல்லையா? தொண்டர்க்கு அமுதுனா நம்ம அடியார்களுக்கு அமுது போன்று இருக்கான். பெருமாள் வந்து ஆறாம் அமுதனா இருக்கான் இல்லையா? அதனால திருவாய்மொழி வந்து தொண்டர்களுக்கு அடியார்களுக்கு அமுதா இருக்கு அப்படின்னு ஆழ்வாரே சாதிக்கிறார். அப்புறம் ஆழ்வார் சொல்றார், யாரு வைஷ்ணவான்னா யாரு அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? ஆஹ் சந்தங்கள் ஆயிரமும் அரிய கத்து வல்லார் வைட்டினவர். நம்ம சாரதி சுவாமி தொடக்கி வச்ச மங்களா சாசனத்துல சேவிச்சார். யாரு வந்து திருவாய்மொழி ஆயிரம் சந்தங்கள் வந்து நம்ம திருவாய்மொழி ஆயிரத்தி நூத்தி இரண்டு பாசுரங்கள். இந்த பாசுரத்தை அரிய கத்து வல்லார், யாரு நன்னா அப்படி கத்துக்கிறாரோ அவாதான் வைஷ்ணவா அப்படின்னு சாதிக்கிறார். இப்போ நம்ம தனியன்ல வந்து ஸ்ரீ சைலேச தயா பாத்திரம் ஆஹ் திருவாய் எல்லாத்துக்கும் சின்ன சின்ன அர்த்தங்கள் நம்ம சுவாமி சாதிச்ச மாதிரிதான் அடியேன் அப்படியே எடுத்து ரீப்ரொடியூஸ் தான் பண்ண போறேன். ஆஹ் திருமலை ஆழ்வார், அவர் வந்து திருமலை ஆழ்வார்னு சொல்லக்கூடிய நம்ம திருவாய்மொழி பிள்ளை, யாரு அவரோட திரு அருளுக்கு பாத்திரமாக இருக்காரோ, அப்புறம் ஞானம் பக்தி இந்த குணங்களுக்கெல்லாம் கடல் போன்று இருக்கிறவர்.
எம்பெருமானார் யதீந்திரர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, எம்பெருமானார அவரோட ஆஹ் குணத்துக்கும் பாத்திரமானவர், அவரை கொண்டாடுபவர், அவரோட அவரிடத்தில் அதீத பக்தி அதீத பக்தி நிறைந்தவர் யாரு அப்படின்னா நம்ம சுவாமி மணவாள மாமுனிகள். அவரை அடியேன் வணங்குகிறேன் அப்படின்றதுதான் நம்ம ஸ்ரீசைலேச தயா பாத்திரத்தோட தனியன். ஆஹ் ஸ்ரீ ரங்கநாத நம்பெருமாள் சுவாமி மணவாள மாமுனிகளுக்கு சாதிச்ச தனியன். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா நம்ம சுவாமி
ஒரே ஒரு சந்தேகம் கேட்கலாமா அடியேன்?
இத சாதிச்சிடுறோமா, அப்புறம் கடைசியில சந்தேகம் வச்சுக்கலாமா?
சரி.
இப்போ நம்ம வானமாமலை மடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சாரதி சுவாமி அவ யாரெல்லாம் வானமாமலை மடம் திருவடி சம்பந்தமோ ஆஹ் பொன்னடிக்கால் முதல்ஜியர் அவரோட தனியன் சுவாமி சேவிக்கிறது நம்ம எல்லாம் சேவிக்கிறது என்னன்னா, ரம்ய ஜாமாத்ரு யோகீந்திர பாதரேகாமயம் சதா ததா யத்தாத்ம சத்தாதிம் ராமானுஜமுனிம் பஜே அப்படின்றது தனியன். இது வந்து ரொம்ப அழகா அர்த்தம் சாதிச்சிருக்க. மணவாள மாமுனிகளின் திருவடிகளில் ரேகை போன்று இருப்பவர், மணவாள மாமுனிகளையே தனக்கு இருப்புக்கும் செயல்பாடுகளுக்கும் காரணமாக கொண்டவர் யாருன்னா பொன்னடிக்கால்ஜியர். அவரோட திருவடிகள்ல நான் சேவிச்சுக்கிறேன் அப்படின்றதுதான் அந்த தனியன். அடுத்தது அடியனோட ஆச்சாரியன் தனியன் சுவாமி தொட்டாச்சாரியார். ஸ்ரீமத் வதூல குல வாரதி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் மகாரிய சரணாம்புஜ சஞ்சரீகம் ஸ்ரீ சிங்கராரிய கருணாப்த சமஸ்த போதம் பக்தியாச்ச யோக நிருசிம்ஹ குரும் ஸ்ரயாமி. இது வந்து பா ஆரம்பிக்கும் போதே தெரியாது, வாதுல குலம், வாதுல ஆஹ் கோத்திரம் என்னும் சமுத்திரத்தில் பிறந்தவர். அவர் எப்படின்னாக்க அந்த பூர்ண சந்திரன் எப்படி வழிகாட்டுறதோ அந்த மாதிரி வழிகாட்டுறாரா நம்மளுக்கு. மகானான மகாரியரின் திருவடிகளை பண்படுத்துவர், தொடர்ந்து நட நடக்கின்றவர். சிங்கராரியன் வந்து சுவாமி தொட்டாச்சாரியார், இப்போ இருக்கிற வர்த்தமான சுவாமியோட திரு தகப்பனார். சிங்கராரியன் கருணைக்கு கடலிலிருந்து அவரோட கருணை போன்ற கடல்ல இருந்து ஞானம் அனுஷ்டானம் எல்லாத்தையும் பின்பற்றுவர் இப்போ இருக்கிற வர்த்தமான சுவாமி. அவரோட பக்தி, அவர் அவரிடம் பக்தியுடனும் பக்தியுடனும் யோகத்துடனும் அடியேன் யோக நரசிம்மர் ஆச்சாரியரை அடைக்கலமாக பத்துகிறேன் அப்படின்றது இந்த தனியன். ரொம்ப அழகா எழுதிக்கிற தனியன். அடுத்தது நம்மளோட பொது தனியன்கள்லாம்.
லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாத யாமுன மத்யமா அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ஆரம்பிக்கிறது ஆஹ் ஸ்ரீமன் நாராயணன் தொடக்கமாக நாத யாமுன ஆஹ் நாதமுனிகள் அப்புறம் ஆள வந்தார் நடுவாக அடியேனோட ஆச்சாரியன் அஸ்மத் ஆச்சாரியன் சேவிக்கிறோம் இல்லையா, அதுக்குதான் அடியேன் சொன்ன முன்னாடி வந்து நம்ம அஸ்மத் ஆச்சாரியனை சேவிச்சிடணும். அஸ்மத் ஆச்சாரியன் வரை வரைக்கும் வந்திருக்கிற குரு பரம்பரையை அடியேன் சேவிச்சுக்கிறேன், அதுதான் இந்த தனியன். இது வந்து கூரத்தாழ்வான் சாதிச்ச தனியன். ஆஹ் குரு பரம்பரையே சேவிச்சுக்கிறார் அவரோட எம்பெருமானார் தனியன் சேவிக்கிறதுக்கு முன்னாடி. ஆஹ் நம்ம கூரத்தாழ்வானோட ஆச்சாரியன் ஆஹ் எம்பெருமானார் உடையவர். அடுத்தது அவரோட அவரோட தனியன் கூரத்தாழ்வானே சாதிச்ச எம்பெருமானாருக்குன்னு இருக்கிற தனியன். யோ நித்யம் அச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம வியாமோஹதஸ்ததிதராணி த்ருணாய மேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோஹோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. இது ரொம்ப அழகா அர்த்தம் இருக்கிறதுக்கு. எப்படி வந்து எம்பெருமானோட பொன் போன்ற தாமரை திருவடிகள் இருக்கு இல்லையா, அது வந்து அடியார்களை நழுவவே விடாதாம். நம்ம நம்பெருமாள் தின்கழல் திருவடிகள் மாதிரி அந்த அடியார்களை நழுவ விடாத எம்பெருமானோட ஆஹ் பொன் போன்ற திருவடி தாமரைகளிலே எப்பொழுதும் வைத்திருக்கக்கூடிய பக்தி பக்தியினால் உடையவர் வந்து எப்படின்னாக்க மத்த விஷயத்துல எம்பெருமான் திருவடிகள் தவிர, எம்பெருமான் கூட இல்ல, எம்பெருமான் திருவடிகளை தவிர மத்த எல்லா விஷயத்திலையும் புல்லு போன்ற ஞானம் இருக்கிறவராம். அப்படின்னா மத்த எல்லா விஷயத்திலயும் பத்தே இல்ல எம்பெருமானுக்கு, எம் எம்பெரு எம்பெருமானாருக்கு எம்பெருமான் திருவடிகளை தவிர மத்த விஷயத்துல பத்தே கிடையாது அவருக்கு. அவரை வந்து ஒரு கருணை கடலா அவர் இருக்கார். அந்த கருணை கடல்னால அடியேனுக்கு ஆச்சாரியனா இருக்கார். அந்த ஆச்சாரியனை அடியேன் வந்து உபாயமாக பத்தறேன் அப்படின்னு கூரத்தாழ்வான் எம்பெருமானாருக்கு சாதிச்ச தனியன் அது. அடுத்தது வந்து ஆஹ் ரொம்ப ஆச்சரியமான தனியன். இது நம்ம வேல்குடி சுவாமி அடிக்கடி சொல்லி கூட. அடியன் அது சேவிச்சு முடிச்சிடுறேன், அப்புறம் டவுட்ஸ் ஏதாவது இருந்தா நம்ம கேட்டுக்கலாம். இது வந்து சுவாமி ஆளவந்தார் வந்து நம்ம நம்மாழ்வார் பார்த்து சாதிச்ச தனியன்.
மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிஹி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய நः குலபதேர் வகுளாபிராமம் ஸ்ரீமத்ததங்க்ரியுகலம் பிரணமாமி மூர்த்னா. வைஷ்ணவ குலத்துக்கே பதி யாருன்னா சுவாமி நம்மாழ்வார் தான். அந்த நம்மாழ்வாருடைய வகுல மாலைகளால அலங்கரிச்சிருக்காளாம். எதனா நம்மாழ்வாரோட திருவடிகளாம், திருவடி தாமரைகளை வகுல மாலைகளாலே அலங்கரிச்சிருக்கா. அந்த திருவடிகள் என்னன்னாக்க நமக்கும் நம்ம பிரபன்ன குலத்துக்குமே எப்படி இருக்குன்னாக்க மாதா பிதா யுவதய ஸ்தனயா விபூதிகி, ஆஹ் தாயாகவும் தந்தையாகவும் மனைவியாகவும் மக்களாகவும் செல்வமாகவும் மத்த எல்லாமாகவும் இருக்கிற சுவாமி நம்மாழ்வார் திருவடிகள்ல அடியேன் வந்து பத்துகிறேன் அப்படின்னு ஆள வந்தார் சாதிக்கிறார். அதுதான் ஆஹ் அந்த மத்த மத்த எல்லாமாகவும் அப்படின்றதுல ஒரு சின்ன நம்ம நினைச்சு பார்த்தோம்னாக்க எப்படி மதுரகவி ஆழ்வார் இப்பதானே கத்துக்க ஆரம்பிச்சிருக்கோம். தேவு மத்தரியேன், மத் மத்த எதுவுமே கிடையாது, எல்லாமே மதுரகவி ஆழ்வாருக்கு சுவாமி நம்மாழ்வார் திருவடிகள் தான். அந்த மாதிரி ஆள வந்தார் சாதிச்சிருக்கார். அடுத்தது வந்து இது ரொம்ப ஆச்சரியமான தனியன். பூத சரஸ்ய மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீ பக்தி சார குலசேகர யோகி வாஹான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷ முனிம் பிரணதோஸ்மி நித்யம். இது வந்து ரொம்ப அழகா ஒரே தனியன், எந்த தனியன்ல எல்லா ஆழ்வார்களும் எம்பெருமானாரையும் கொண்டு வந்துடுறார் ரொம்ப அழகா. யாருன்னா நம்ம பராசர பட்டர். அவர் என்ன சாதிக்கிறார்? ஆஹ் அனைத்து ஆழ்வார்களுக்கும் சேர்த்து நம்ம எம்பெருமான் எம்பெருமானாரோட சேர்த்து ஆஹ் ஒரு தனியன் சாதிச்சிருக்கார். பூதத்தாழ்வாரும் தனித்தனியா நீங்க பிரிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பூதம் சரஷ தனித்தனியா பூதத்தாழ்வாரும் பொய்கை ஆழ்வாரும் பேய் ஆழ்வாரும் திருமழிசை ஆழ்வாரும் குலசேகர ஆழ்வாரும் திருப்பாண் ஆழ்வாரும் தொண்டரடிப்பொடி ஆழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் அடுத்தது எம்பெருமானாரும் அப்புறம் ஸ்ரீ நம்மாழ்வாரும், இவ எல்லாரும் ஆகிய எல்லா அனைத்து பெரியோர்கள் ஆச்சாரியர்களும் எப்பொழுதும் நான் வணங்கி கொண்டே இருக்கேன் அப்படின்றதுதான் வந்து ஆஹ் ரொம்ப அழகா ஒரு குரு பரம்பரை ஹாரம்னு சொல்லுவா இல்லையா, அந்த ஹாரத்துல பாத்தீங்கன்னா கடைசியா அந்த முடியறது சுவாமி ம- மணவாள மாமுனிகள். நம்ம எப்படி சுவாமி மணவாள மாமுனிகள் கிட்டே இருந்து ஆரம்பிக்கிறோம் தனியனை, அதுக்கப்புறம் அந்த குரு பரம்பரை ஹாரத்தை அப்படியே ஒரு அஹ் ஒரு கம்ப்ளீட் பண்ண மாதிரி பொது தனியன்கள். அதனாலதான் இது எல்லாமே வந்து உம் பொது தனியன்கள் அப்படின்னு அஹ் வச்சிருக்கா. தனியன் தனிய தனித்து நின்னுட்டு இருக்கு இல்லையா, அதனால திருவாய்மொழி ஆகட்டும் திவ்ய பிரபந்தம் ஆகட்டும் சேவிக்கிறதுக்கு முன்னாடி சேவிக்கிற தனியன்கள் தனி தனியன் அப்படின்றது ஆஹ் வச்சிருக்கா. அடுத்தது வந்து நம்ம அஹ் திருப்பல்லாண்டோட தனியன்கள். ஃபர்ஸ்ட் வந்து ஆஹ் குருமுக மனதீப்ய பிராஹ வேதான சேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதாது காமஹ ஸ்வசுரமமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாக்ஷாத் த்விஜகுலதிலகம் தம் விஷ்ணு சித்தம் நமாமி. எப்படி வந்து நம்ம ஒரு நம்மெல்லாம் ஒரு குரு மூலமா எல்லாமே கத்துக்கிறோம் இல்லையா? ஞானாச்சாரியன் ஆட்டம், நம்ம சமாசிரயன ஆச்சாரியன், பஞ்சசம்ஸ்காரம் ஆச்சாரியன் ஆட்டம், ஒரு குரு மூலமா தான் நம்மளுக்கெல்லாம் ஞானமே. ஆனா ஒரு குரு மூலமாவோ ஆஹ் கற்காம திருமாலே ஆஹ் பிரத்யக்ஷமா வந்து மயர்வர மதிநலம் அருளின எல்லா ஆழ்வார்களுக்கும் பெருமாள் அப்படிதான் அருளியிருக்கான். அந்த திருமாலே வந்து மயர்வல மயர்வர மதிநலம் அருளை பெற்ற யாருன்னா நம்ம விஷ்ணு சித்தன். அதுதான் தனியன்ல வருது இல்லையா? விஷ்ணு சித்தன் யாருன்னா நம்ம ஆஹ் பெரியாழ்வார். அவருக்கு அருள் கிடைச்சிருக்கு அப்படின்றான். இந்த தனியன் எதுக்கு சாதிச்சார் அப்படின்னாக்க, மதுரையில வந்து ராஜா வந்து ஒரு பெரிய சதஸ் நடத்தினாராம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த சதஸோட சாரார்த்தம் என்னன்னாக்க, யாரு பரதெய்வம், இந்த உலகத்திலே யாரு பரதெய்வம், பரதெய்வங்கள்ல யாரு சிறந்தவர், அதுதான் அந்த சதஸோட ஆஹ் இது. ஆஹ் பெரியாழ்வார் என்ன பண்ணார், அங்க போய் அங்க சென்று ஆஹ் விஷ்ணு தான் பரதத்துவம் அப்படின்னு நிர்ணயம் பண்ணது மட்டும் இல்லாதைக்கு அத வந்து நிரூபித்து காமிச்சார். அந்த நிரூபிக்கும் பொழுதுதான் மதுரை ராஜா வந்து அவரை பரிசெல்லாம் கொடுத்து கொண்டாடி ஆஹ் ஸ்ரீவில்லிபுத்தூர் எம்பெருமானுக்கு சமர்ப்பித்தவர். ஆஹ் என்னன்னாக்க ஆஹ் ஒரு பெரிய ஏத்தம் ஆஹ் பெரியாழ்வார்க்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் ஸ்ரீ ரங்கநாதருக்கு பெரியாழ்வார் வந்து மாமனார் அப்படின்னு ஒரு ஆஹ் என்ன சொல்றது, தன்னோட திருமகளான ஆண்டாளுக்கு ஸ்ரீ ரங்கநாதரையே ஆஹ் மனமுடித்து கொடுத்திருக்கிறார். அதனால வந்து மாதவனுக்கே மாமனார் அப்படின்றது நம்ம சுவாமி நம்மாழ்வாருக்கு பெரியாழ்வாருக்கு டைட்டில்.
ஆஹ் அவ்வளோ ஒரு பெருமை. அதெல்லாம் தான் இந்த தனியன்ல சாதிக்கிறார். அடுத்தது வந்து நம்ம தமிழ் தனியன்கள் ரெண்டுமே. மின்னா தடமதில் சூழ் வில்லி புத்தூர் என்னொரு கால் சொன்னார் கழற் கமலம் சூடினோம் முன்னாள் கிழி அறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மயிலில் சேரும் வழி அறுத்தோம் நெஞ்சமே வந்து. என்னன்னா இது வந்து நெஞ்சுக்கு செய்யும் உபதேசம். என்னன்னாக்க ஆஹ் பாண்டிய பட்டர் அருளி செய்தது இது. அது நம்மளுக்கு இந்த கதை எல்லாமும் தெரியும். ஆஹ் எப்படி வந்து ஆஹ் ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து மின்னலால வந்து சூழப்பட்டிருக்கும் அப்படின்னு சாதிக்கிறார். ஆஹ் மின்னலை போலே ஒளிகளால் சூழப்பட்ட ஆஹ் ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்னு சாதிக்கிறார். இப்போ வந்து ஆஹ் ஸ்ரீரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்னு யாராவது திவ்ய தேசங்கள் பேரை உச்சரித்தா அவளோட யாரு உப்ப யாரு ஆஹ் இந்த திவ்ய தேச பேர்கள் எல்லாம் ஆஹ் சொல்றாலோ அவளோட திருவடி திருவடி தாமரைகள்ல நான் சேவிச்சுக்கிறேன் அப்படின்னு இந்த ஸ்ரீ பாண்டிய பட்டர் ஆஹ் சாதிக்கிறார். ஒரு முறை அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு தடவையும் நம்ம வந்து ஆஹ் பெருமாள் பேரு, அதுக்குதான் பெருமாள் பேரு வச்சா பெருமாளையும் கூப்பிடுற மாதிரி குழந்தையில அப்படின்னு எல்லாம் சொல்றா இல்லையா? மாதிரி ஒரு ஒரு தடவையும் யாரு சேவிக்கிறாளோ அவளோட திருவடி தாமரைக்கு நான் வந்து சேவிச்சுக்கிறேன் அப்படின்னு இவர் சாதிக்கிறார். அடுத்தது வந்து இந்த பெரிய இந்த பெரியாழ்வார் வந்து போய் ஆஹ் மதுரை ராஜா கிட்ட வந்து எப்படி விஷ்ணு தான் பரத்வம், ஆஹ் நாராயணத்தான் வியாப்தியா இருக்கு, நாராயணத்துவம் தான் அப்படின்னு சாதிச்சதுக்கு அந்த அஹ் பொற்கிழியை பெற்றிருக்கிறார் இல்லையா? அந்த ஆஹ் அந்த ஒரு இதுதான் வந்து இந்த தனியனும் அந்த அந்த ஒரு நிகழ்ச்சி, அந் இந்த ஃபர்ஸ்ட் மின்னா தடமதேஷு தனியனும். அடுத்தது வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர் பிரான் வந்தான் என்று ஈந்திய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிழியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. கிழி அறுத்தான். என்ன சொல்றா? பாண்டிய மன்னன் யாரு? பல்லவ தேவன். பல்லவ தேவன் வந்து ஆஹ் பெரியாழ்வார் வந்து எப்போ விஷ்ணு அந்த நாராயண பரத்வத்தை எப்போ நிலைநாட்டினாரோ அதுக்கு பிறகு வந்து அந்த ஆஹ் பரத்வத்தை நிர்ணயம் பண்றதுக்காக ஆஹ் என்னெல்லாம் கொடுக்கணுமோ அவரை கொடுத்து கொண்டாடணுமோ அனைத்தும் அந்த அனைத்தையும் கொடுத்து கொண்டாடுறான் ஆஹ் பல்லவ தேவன். அதுதான் அததான் சாதிக்கிற இந்த ஆஹ் தனியன்ல.
ஆஹ் பயங்கரமா முழங்கி வெற்றி கோஷம்லாம் ஆறுது. எப்போ பெரியாழ்வார் வந்து அதை பாக்கிறதுக்கு தானே ஆஹ் நாராயணனே வரான். நம்மாழ்வார எப்படி பெரியாழ்வார், நம்மாழ்வார்னே வருது, பெரியாழ்வார் வந்து பெரிய நம்ம அடியாருக்கு சாதிக்கணும், நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு தானே பெருமாள் ஓடோடி வர்றார். அதை வந்து ரொம்ப அழகா வந்து ஆஹ் வேதத்தின் பிரமாணங்களால காட்டி எப்படி வந்து இந்த ஆஹ் வெற்றி கோஷம் எல்லாம் எப்படி இருக்கு, பெரியாழ்வாரையே எப்படி வந்து கொண்டாடுறா பல்லவ தேவனும் அந்த நாட்டுல இருக்கிற மக்களும் அப்படின்றதுதான் இந்த தனி. எப்பவுமே வந்து நம்ம அந்தந்த ஆச்சா அந்தந்த ஆழ்வார் ஆச்சாரியனோட தனியும் சேவிச்சுட்டு அவளோட திவ்ய பிரபந்தம் சேவிக்கிறது ஒரு கிரமமா வச்சிருக்கோம். அதுதான் இன்னைக்கு ஒரு சாராம்சமா பார்த்தோம். அப்படின்னு வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.